தமிழ் மன்னர்களுடைய, பாண்டிய மன்னருடைய பெயர்களிலே ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு வரை சமஸ்கிருத பெயர் இல்லை. முற்கால பாண்டிய மன்னர்களான முதல் மன்னன் கடுங்கோன், மாறவர்மன் அவனி அவனி சோழாமணி, செழியன் சேந்தன், நின்ற சீர் நெடுமாறன் என்ற நான்கு மன்னர்கள் ஐநூற்று ஐம்பது முதல் எழுநூறு வரை ஆட்சி செய்தவர்கள் மதுரையிலே. இவருடைய பெயர் முழுக்க முழுக்க தமிழ் பெயர். அதற்கு பின்னால் வந்த அரசர்கள் ராஜசிம்மன், பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் போன்ற ஸ்ரீ மார ஸ்ரீ வல்லவன் போன்ற பெயர்கள் சமஸ்கிருத பெயர்களாக மாறிவிட்டன. எனவே ஏழு எட்டாம் நூற்றாண்டு அளவிலே எப்படி காஞ்சிபுரத்தை பல்லவர்கள் ஆட்சி செய்த போது படைபடையாக பிராமணர்கள் உள்ளே நுழைந்தார்களோ, அதே சமகாலத்திலே இந்த மதுரை போன்ற தென் மாவட்டங்களிலும் ஏராளமான பிராமணர்கள் குடியேற்றம் நடந்திருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நின்ற சீர் நெடுமாறனே கிரண்ய கர்ப்பம் பல செய்தான், யாகங்கள் பல செய்தான், பிரம்மதேயங்கள் கொடுத்தான், மங்களங்களை உருவாக்கினான் என்ற செய்திகளெல்லாம் அவன் கல்வெட்டிலே வருகின்ற காரணத்தாலே பிராமணர்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏழு எட்டாம் நூற்றாண்டிலே அதிகரித்த காரணத்தாலே பல ஊர்களுடைய பெயர்களை சமஸ்கிருத பெயர்களாகவும் இறைவனுடைய பெயர்களை சமஸ்கிருத பெயர்களாகவும் மாற்றியிருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த முருகன் கோயில் என்ற கோயிலும் அல்லது Thiruparankundram என்ற நாட உடைய நாயனார் என்ற கோயிலும் சுப்பிரமணியர் என்ற கோயிலாக வடமொழி பெயரால் அழைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காரணத்தை வைத்துக்கொண்டு நாம் நமது வரலாற்றை பார்த்தால் ஆரம்பத்தில் தமிழ் மக்கள் சைவர்களாக அவருடைய இறைவனை வழிபட்டிருக்கிறார்கள், தமிழ் பெயர்களே இட்டு வழிபட்டிருக்கிறார்கள். பின்னால் வந்த கல்வெட்டுகள் எழுதுகின்ற போதுதான் திருச்செந்தூரிலே சுப்பிரமணியர் என்றும் பழனியிலே சுப்பிரமணியர் என்றும் மாற்றி மறு மாற்றி எழுதியிருக்கிறார். இதை பார்க்கின்ற போது ஒரு ஆதிக்கம் எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டிலே சமஸ்கிருத ஆதிக்கம் எல்லா ஊரிலும் எல்லா கோயில்களிலும் வந்துவிட்டது என்பது திட்டவட்டமாக அறியப்படக்கூடிய ஒன்று. இதை வைத்துக்கொண்டு இப்போது நாம் கருத்து சொல்லுபவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த மலையினுடைய பிரச்சனை இப்போது என்ன எழுந்திருக்கிறது? இது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்று இரு பெரும் சமய குழுக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.